இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டரை பிறப்பு காணியும் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணியை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் நேரடியாக உரிமையாளருடைய தொடர்பு கொண்டு வாங்க முடியும். உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கம் இந்த வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குது. இந்த இரண்டரை பிறப்பு காணியும் எந்த இடத்துல விற்பனைக்கு இருக்குது அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் வடமாகாணத்தினுடைய முல்லைத்தீவு பகுதியில் தான் விற்பனைக்காக இருக்குது. முல்லைத்தீவு பகுதியில் எந்த இடம் அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டம் மணற்குடியிருப்பு பகுதியில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டரை பிறப்பு காணியும் விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணிக்கு ஒரு வீடொண்டு இடிபாடுகளோட ஒரு வீடொண்டு கிடக்கு. அப்புறப்படுத்தப்பட வேண்டிய நிலையில் இந்த வீடு இருக்குது. இந்த காணியை வாங்குறவர்கள் இந்த வீட்டை அப்புறப்படுத்திட்டு வீடு கட்டுறதுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் இந்த காணியை பயன்படுத்தி கொள்ள முடியும். அருகில் வீடுகள் எல்லாம் இருக்கிறபடியாக வீடு கட்டக்கூடிய பிரதேசமாகத்தான் இருக்குது. நீங்கள் வீடு கட்டுறதுக்கு முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு காணி பார்த்து கொண்டு திரிகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இரண்டரை பிறப்பு காணி உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியினுடைய நான்கு புறத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மதில் கட்டுவதற்கான கொங்குரீட் போடப்பட்டிருக்குது. அதே போல் இந்த காணியிலிருந்து கடற்கரையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வெறும் நூறு மீட்டர் தூரத்தில் தான் முல்லைத்தீவு கடற்கரை இருக்குது. அதே போல் இந்த காணியிலிருந்து முல்லைத்தீவு போஸ்ட் ஆஃபீஸ், அதே போல் முல்லைத்தீவு கச்சேரி என்ற மிக அருகில் தான் இருக்குது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு எந்த ஒரு கிணறுகளுமே கிடையாது. வாங்குறவங்க தான் குழாய் கிணறோ கொட்டு கிணறோ வெட்டி கொள்ள வேணும். அதே போல் இந்த காணி அமைஞ்சிருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசம் பயன்படுத்தக்கூடிய தண்ணி உள்ள பிரதேசம் அப்படின்னு தான் உரிமையாளர் சொல்லியிருக்கிறார். அதே போல் இந்த காணிக்கு முன்னுக்கு இருக்கிற வீதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த வீதி கொங்குரேட் வீதியாகத்தான் இருக்குது. கனரக வாகனங்கள், மிக அகலமான வாகனங்கள் அப்படி என்று சொன்னாலும் வந்து போகக்கூடிய வீதியாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்குரிய விலை நீங்கள் நேரில் போய் காணியை பார்த்துட்டு விலை விவரங்களை உரிமையாளரோட கழிச்சு கொள்ள முடியும். இந்த வீடியோவில் அடுத்ததாக உரிமையாளர்கிட்ட இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ வீடியோவில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த இலக்கம், இந்த இலக்கத்துக்கு நார்மல் கால் ஊடாகவோ அல்ல வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொள்ள முடியும். நேரடியாக உரிமையாளருடைய தொடர்பு கொண்டு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற முல்லைத்தீவு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்களா அப்படின்னு சொன்னால் இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக எந்த ஒரு காணியை வீட்டை நீங்கள் வாங்கிக்கையும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்களோ இல்லை சட்டத்தரணியூடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கல் செலுத்த அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோவிலையும் பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக சொல்கிறது. இந்த வீடியோவிலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.